எல்லாருக்கும் வணக்கம். ஆம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல மிஷன் சாப்டர் ஒன் என்னோட முதல் பண்டிகையில் ரிலீஸ் ஆகிற ஒரு படம். ஸோ பொங்கலுக்கு வருதுன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அதே மாதிரி என்னுடைய ஃபேன்ஸும் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். And thanks to Lyca, Subaskaran sir and Tamil Kumaran sir. ஒரு நல்ல டேட்டில் படம் வர்றதுன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம என்னதான் ஆஹ், படம் ந- பண்ணியிருந்தாலும் அதை வந்து கரெக்டான தேதியில் வரும்போது அதுக்கு அதுக்கான வரவேற்பு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கூடுதல் வரவேற்பு கிடைக்கும். ஸோ படத்தை பற்றி சொல்லணுன்னா, எஸ், என்னோடய ஃபஸ்ட்டு படம் A.L. விஜய் சாரோட. ஆம், என்னோட I think நான் பண்ண படங்கள்லேயே இது வந்து அதிக பொருட்செலவில் பண்ண படம் Mission. I am really happy and thanking Vijay sir for giving me this script. ஏன்னா இந்த கதை ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வேற ஒரு கதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு விஜய் சார் வந்து இந்த ஒரு மிஷன் கதையை சொன்னார். இமீடியட்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, சார் உங்களை வச்சுட்டு நான் வந்து ஆக்ஷன் இல்லாமல் பண்ண முடியாது, ஆக்ஷனும் இருக்கணும், அதே சமயத்தில் என்னோட அந்த கோர் எமோஷன்ஸும் வச்சுக்கிறேன் சார், இந்த கதையில் அது எல்லாமே இருக்குது அப்படின்னாரு. ஸோ ஆனால் அதே மாதிரி I think இந்த படம் மிஷன் வுட் பி ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிம். ஸோ எல்லாருக்கும் விஷுவலாக தியேட்டருக்கு நீங்கள் வந்து உட்காரும் போது சவுண்ட்லேருந்து விஷுவல்ஸ்லேருந்து அதே மாதிரி ஆக்ஷன் எல்லாமே வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிமாக கண்டிப்பாக மிஷன் இருக்கும். அண்டர் கரண்ட் எமோஷன் ரொம்ப அழகாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். எனக்கும் இயலுக்கும், நான் இயலை பற்றி சொன்னேன், wonderful kid. And yes, of course இதில் வந்து எமி ஜாக்சன் பண்ணியிருக்காங்க, அப்புறம் இமிஷா நிமிஷா பண்ணியிருக்காங்க, அப்புறம் அஹ், பரத், அப்புறம் அஹ், நாசர் சார் பையன், அஃப்கோர்ஸ் அபிஹாசன். ஸோ நிறைய பேர் இதில் கூட நடிச்சிருக்காங்க. And I'm really really happy that இந்த படம் ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அண்ட் ஜிவி பிரகாஷ் ஆஹ், மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் இந்த படத்துக்கு. ஏன்னா இதில் வந்து ஆஹ், அதோட சாங்ஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஃபஸ்ட்டு சாங் ரிலீஸ் ஆகிருக்கு, த மெலடி சாங். அதுக்கப்புறம் அச்சமே அச்சமே, அது வந்து நீங்கள் பார்க்கும் போதே அதோட சாம்பிள், அவரோட ஆர்ஆரோட சாம்பிள் அதில் தெரியும். ஸோ அதுதான் படத்தோட அந்த வேகத்தை கொண்டு போகும். ஸோ I'm sure நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணக்கூடிய அளவில் ஒரு படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து டோட்டலாக ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் லண்டன்லேயும் மிச்சது இங்கே எடுத்தோம்.
ஆல்ரெடி கிக்கி சொன்ன மாதிரி ஆஹ் எங்களோட ப்ரொடியூசர்ஸ் அகெயின் ராஜசேகர் ரெட்டி சார், கிட்டத்தட்ட ஒரு வ- நாலரை ஏக்கரில் ஒரு மிகப்பெரிய செட். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், அந்த ஜெயில் செட்டே வந்து டோட்டலாக இங்கே நாங்கள் போட்டு எடுத்தோம். இதில் என்னென்னா ஒரு நேச்சுரல் கெலாமிட்டிஸ்னால ஒரு ரெண்டு தடவை அது வந்து செட்டு கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் இன்பிட்வீன் பிரேக் விட்டுட்டு வரணும். ஸோ அதனால திருப்பி ரீஒர்க் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாம் பொருட்படுத்தாமல் எவ்வளோ செலவானாலும் ஆஹ் பரவாயில்ல சார், உங்கள் விஷன் அப்படியே வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு thank you so much. அதுக்கு வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் சப்போர்ட்டிவாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் அதை இப்போ இன்றைக்கி எடுத்துட்டு அதை பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Because a team is very very important. ஏன்னா ஏஎல் விஜய் சாருக்கு அவர் டீம் ரொம்ப ஸ்ட்ராங். எடிட்டர் பார்த்தீங்கன்னா ஆண்டனி சார், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் மாஸ்டர் சில்வா மாஸ்டர், அப்புறம் சந்தீப் அஃப்கோர்ஸ் என்னோட டிஓபி. இந்த படத்தில் நீங்கள் விஷுவல்ஸ் பார்க்குறீங்க. அண்ட் அவர் கலக்கியிருக்காரு. ஏன்னா because I was wondering இது எப்படி இந்த என்ன டோனில் வரப்போகுது அப்படின்ட்டு. அண்ட் ஒவ்வொரு ஷாட்டும் அவ்வளோ ஃபாஸ்ட். என்னை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ண விஷயம் என்னென்னா, I thought Vijay would be சரி வேறு மாதிரியான ஒரு ஸ்டைல் ஆஃப் ஸ்பீடு கொஞ்சம் அப்படியே uh, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு நினச்சேன். பட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு டைமே கொடுக்கல விஜய். ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ மெட்டிகுலஸ் பிளானிங். ஏன்னா ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் செட்டில் இருப்பாங்க. ஸோ அது அதை ஃபுல்லாக மேனேஜ் பண்ணி I think அது அவர் நிறைய படங்கள் அந்த மாதிரி பெரிய படங்கள் ஹேண்டில் பண்ணதுனால வேணும் தெரியல, அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் எங்கள் கூட ஒர்க் பண்ண assistant directors Ritha, Karthi and Kumi, so எல்லாருமே வாஸ் வண்டர்ஃபுல். ஸோ எல்லாருமே வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக, நான் பேர் விட்டுருந்தேன்னா மன்னிச்சுக்கங்க, because L அவ்வளோ பேருமே அவங்கவுங்க வேலையை வந்து அவ்வளோ அருமையாக பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு அவுட்புட்டை கொண்டு வர முடிஞ்சுச்சு. ஏன்னா லண்டன்லேயும் சரி அத்தனை கோஆர்டினேட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. நாங்கள் I think sir சொல்லுவாருன்னு நினைக்கிறேன், நாங்கள் போய் லேண்ட் ஆன உடனே you know queen வந்து அப்போது ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறோம், குவீன் இறந்துட்டாங்க, நோ ஷூட்டுன்ட்டாங்க, one week mourning. So it was difficult task பிகினிங்லேருந்து. So அதுக்கப்புறம் அது ஆல்டர்னேட் லொக்கேஷன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி I think விஜய் சார்னால தான் அது பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹீஸ் கம்ப்ளீட்லி அடுத்தது என்னன்னு உடனே திங்க் பண்ணக்கூடிய அளவுக்கு பயங்கர ஸ்மார்ட்டான ஒரு chap. So I'm really really happy that working in this film with Vijay. And நிச்சயமாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும். என்ன ஒரு வேறு டைமென்ஷனில் கண்டிப்பாக இந்த படம் காட்டும். ஏன்னா எமோஷ்னலாகவும் சரி ஆக்ஷன்லேயும் நாங்கள் நிறைய வித்தியாசமாக சில விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அடுத்து என்ன அடுத்து என்னன்னு அடுத்தடுத்த பிளாக் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே எக்ஸைட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவில் இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஸோ பிகினிங்லேருந்து உங்களை எல்லாரையும் க்ளூ பண்ண வைக்கிற அளவுக்கு இந்த கதை, மகாதேவன் சாரோட கதை கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். So I really thank Mahadevan sir for giving me this. இந்த ஒரு அருமையான கதையை ஆஹ், எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி ஆஹ், மகாதேவ் சார். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரே வந்து உட்காந்துருவார். இது க கரெக்டாக இந்த எந்தெந்த இடத்துல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவர் கேட்குறது. It is wonderful working in with this team. So whole டீமுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. G V, thank you so much. I'm just waiting. ஒரு உங்களோ அவரோட ஆர்ஆருக்கு பயங்கரமாக வெயிட்டிங். ஏன்னா நிறைய ஸ்கோப் இந்த படத்தில் வந்து ஆர்ஆருக்கான பெரிய ஸ்கோப் இருக்குது. அண்ட் இது ஒரு பெ- ஒரு ஸ்பீடாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்கும். So I thank each and every one who worked in this film and thank you all for supporting. And ஜனவரி பன்னெண்டு பொங்கல் அன்னைக்கு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறோம். So thank you, thank you, thank you so much. Thank you. So I think every every film has to do well. ஏன்னா நம்ம இண்டஸ்ட்ரிக்கு அது தேவை. அண்ட் மக்களை மகிழ்விக்கிறது, நாங்கள் எல்லாரும் அவ்வளோ எஃபர்ட் போட்டு தான் அவங்க மகிழ் மகிழ்விக்கிறோம். ஸோ எல்லா படமும் நல்லா போகணுன்றது தான் என்னோட ஆசை. I wish both the films, Miller and Ayalaan and Mission, the very best. Thank you.
ம். கண்ணே செல்ல கண்ணே, தாயும் இனி நீயே. கண்ணே எந்தன் கண்ணே, வாழ்வில் என்றும் நானே. வெண்ணிலவே வெண்ணிலவே நம் வாழ்விலே மறைந்ததே. மூன்றாம் பிறை நாள் வருமோ எண்ணி எண்ணி மறைந்ததே. Thank you.
Arun Vijay அங்கிளோட டாட்டராக பண்ணியிருக்கேன். A.L. விஜய் சார் டைரக்டிங். அவங்க என்னை அவங்களோட பொண்ணு மாதிரி என்னை பார்த்து. அருண் விஜய் அங்கிள், ஃபைட்டிங் பண்ணும்போது பார்த்து ஃபைட்டிங் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருக்கா இருக்குன்னா என்ன கேளுங்க.
இயல், ஏதாவது டவுட் இருந்தால் ஒன்று கேட்கணுமா? ஆ? இயல் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க படத்தில். அந்த பாண்டிங், படமே வந்து அந்த எமோஷன் எங்களுக்குள்ள அந்த பாண்டிங் தான். அதை வந்து விஜய் சார் அற்புதமாக பண்ணியிருக்காரு. அண்ட் I was, ஏன்னா எவ்வளோ நைட் ஷூட்ஸ் இந்த படத்தில் போயிருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். அண்ட் குழந்தையா இருந்தாலும் அவ்வளோ அழகாக கோஆப்ரேட் பண்ணி, I think maximum will try to wrap fast, சீக்கிரமாக ரேப் பண்ணிடலாம்னு நினைப்போம். பட் சில காரணத்தினால கொஞ்சம் நேரம் வந்து அவங்கள முழிக்க வைக்கிறதுக்காக நான் விளையாட்டு காட்டி, விஜய் விளையாட்டு காட்டி, செட்டே விளையாடிக்கிட்டு இருக்கோம் அவங்கள முழிக்க வைக்கிறதுக்கு. But such a wonderful baby Arjun. She's she's wonderful talent. She has a long way to go. Thank you so much. படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு. Thank you இயல்.
தேங்க்யூம்மா.
வந்து ரொம்ப கடமைப்பட்டது யாருன்னா வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் சார், தமிழ் குமரன் சார், அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். தமிழ் குமரன் சார் வந்து நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணோம், இந்த மாதிரி சார் படம் பார்க்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டேன்னா வந்து சுப்பு சார் அவங்களுக்கு நான் ரொம்ப thank பண்ணோம். அவங்க தான் வந்து சுப்பு சார் கோஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு தமிழ் சார் வந்து படம் பார்க்க வச்சாங்க. ஏன்னா ஒரு நல்ல படத்தை நம்ம எடுத்துருவோம், ஆனால் அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட கரெக்டாக. லைக்கா வந்து ஒரு பெரிய ஜெயிண்ட், அவங்க அவங்க கூட சேர்ந்தா கண்டிப்பாக இந்த படம் வந்து இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் இந்த படத்தில் இருக்குது. அந்த படம் வந்து ஒரு கரெக்டான ஆடியன்ஸில் போய் சேரணும் அப்படின்னா ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வேணும் அப்படின்னு நான் தமிழ்குமரன் சார் கேட்டேன். ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு ஒரு படம் பார்த்தாங்கன்னா போயிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் தமிழ் சார் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த உடனே சுபாஷ்கரன் சாருக்கு ஃபோன் பண்ணி இந்த நான் படம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கீழே போய் இந்த படம் நான் பண்ணுறேன், ப்ரொடியூசரை சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை நாங்கள் கோ ப்ரொடக்ஷனாக பண்ணுறேன்னு சொன்னதா சார் இந்த படத்தோட அடுத்த கட்டம் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் நான் நினைக்கிறேன். தமிழ்குமரன் சாருக்கு நாங்கள் எங்கள் என்டையர் டீமும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். ரொம்ப நன்றி தமிழ் சார். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல, வார்த்தைகள் இல்லை. லைக்கா டீமோட என்டையர் இன்றைக்கி வந்து இன்றைக்கி இவ்வளோ ஷார்ட் ஸ்பேனில் திடீர்னு பொங்கலுக்கு வரோம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் லைக்காவோட டீம் சரண் சார் இருக்கட்டும் சரி, சுப்பு சார், வீரா சார் லண்டன்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ ஹெட்டில் head of operations Subbu sir, இவங்க எல்லாருமே அவங்க Lyca sir entire team, Suresh sir team எல்லாருமே சேர்ந்து இவ்வளோ லேட்டாக நாங்கள் ஆக்சுவலாக வந்து ரெண்டு ஜெயண்ட்ஸ் வராங்க, அயலான் அண்ட் கேப்டன் மில்லர், அதுக்கு நடுவில் நாங்களும் வரோம். இதை வந்து லைக்கா ப்ரொடக்ஷனோட சப்போர்ட்டில் ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியமான ஒரு காம்படிஷனில் வரப்போகிறோம்னு நான் நம்புகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.